வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஏழாம் வகுப்பு அறிவியல் புத்தகம், குறிப்பாக இரண்டாவது பருவத்திலேருந்து நம்ம இன்றைக்கி கேள்விகளை பார்க்க போகிறோம். இரண்டாவது பருவத்திலேருந்து மிக மிக முக்கியமான அறுபத்தி நாலு கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேர்வில் வரக்கூடிய கேள்வியை கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பாடம் வெப்பம் மற்றும் வெப்பநிலை. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் கெல்வின். மருத்துவ வெப்பநிலைமானியின் அளவீடு எவ்வளவு? இதற்கான பதில் முப்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸிலிருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். நல்லா கவனிங்க, எல்லாமே செல்சியஸ் தான். இது வரைக்கும் தான் நம்மளால் அளக்க முடியும். ஆய்வக வெப்பநிலைமானியின் அளவீடு என்ன? இதற்கான பதில் மைனஸ் பத்து டிகிரியில் ஆரம்பித்து நூற்றி பத்து டிகிரி வரைக்கும், ப்ளஸ்ஸுங்க இது ப்ளஸ் நூற்றி பத்து டிகிரி வரைக்கும் நம்மளால் அளக்க முடியும். மனித உடலின் சராசரி வெப்பநிலை என்ன? இதற்கான பதில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அல்லது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். செல்சியஸ் என்பது எம்மொழி சொல்? இதற்கான பதில் கிரேக்க மொழி சொல். தனிச்சுழி வெப்பநிலைமானி என அழைக்கப்படுவது எது? இதற்கான பதில் கெல்வின் வெப்பநிலைமானி. இதைத்தான் தனிச்சுழி வெப்பநிலைமானின்னு சொல்லுவாங்க. பூமராங் நெபுலாவில் நாம் அறிந்த பிரபஞ்சத்தின் மிக குறைந்த வெப்பநிலை எவ்வளவு? நம்மளுக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப குறைவான வெப்பநிலை பூமராங் நெபுலாவில் தான் இருக்குது. இதற்கான பதில் ஒரு கெல்வின் தான் இருக்குது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் பயன்படுத்தப்படும் அளவீட்டு முறை என்ன? பொதுவாக எல்லாருமே செல்சியஸை பயன்படுத்துவாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஃபாரன்ஹீட்டை தான் பயன்படுத்துவாங்க. ரான்கின் அளவீட்டு முறை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போதில் உருவாக்கியிருப்பாங்க. அமெரிக்காவில் ஃபாரன்ஹீட்டை தான் பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதை ஈஸியாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரான்கீட் முறையை உருவாக்கியிருப்பாங்க. எந்த வெப்பநிலையில் செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் அளவுகள் ஒரே மதிப்பை பெற்றிருக்கும்? இதற்கான பதில் மைனஸ் நாற்பது. இந்த அளவில் தான் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் இரண்டாவது பாடம் மின்னோட்டவியல். நியூயார்க் நகரத்தில் பதினான்காயிரம் மின் விளக்குகள் ஒளிர வைக்கப்பட்ட ஆண்டு? இதற்கான பதில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. முதன் முதலில் இந்தியாவில் மின்சாரம் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கல்கத்தா மின் விநியோக கழகம் முதல் அனல் மின் நிலையத்தை உருவாக்கிய ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது ஏப்ரல் பதினேழாம் தேதி உருவாக்கியிருப்பாங்க. சென்னை பேசின் பாலத்தில் அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது?
இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம். மின்னோட்டத்தை குறிக்கும் அளவீடு எது? இதற்கான பதில் ஐ என்ற எழுத்தால் குறிப்பிடுவாங்க. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் ஆம்பியர். டேஸ் மின்னூட்டங்களின் இயக்கம் மரபு மின்னோட்டம் எனப்படுகிறது. இதற்கான பதில் நேர் மின்னோட்டங்களின் இயக்கம் மரபு மின்னோட்டம் எனப்படுகிறது. மின்னோட்டத்தை அளக்கும் கருவி என்ன? இதற்கான பதில் அம்மீட்டர். இந்த அம்மீட்டர் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட இணைப்பில் தான் இணைக்கணும். ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம், எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். அம்மீட்டரை எப்படி இணைக்க வேண்டும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஒரு மில்லி ஆம்பியர் என்பது என்ன? இதற்கான பதில் பத்தின் அடுக்கு மைனஸ் மூன்று ஆம்பியர். இதுதான் ஒரு மில்லி ஆம்பியர். ஒரு மைக்ரோ ஆம்பியர் என்பது என்ன? இதற்கான பதில் பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு ஆம்பியர். மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் வோல்ட்டு. மின்னழுத்த வேறுபாட்டை அளக்கும் கருவி என்ன? இதற்கான பதில் வோல்ட் மீட்டர். மின் தடையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் ஓம். மின் கடத்து திறனின் அலகு என்ன? இதற்கான பதில் சீமென்ஸ் பை மீட்டர். மின்தடை எண்ணின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் ஓம் மீட்டர். எந்த மின்கலன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஏய் சுகியோவால் உருவாக்கப்பட்டது? இதற்கான பதில் உலர் மின்கலன். இதை தான் உருவாக்கியிருப்பார். உலர் மின்கலத்தில் பசையின் ஈரப்பதத்தை பராமரிக்க பயன்படுத்தப்படுவது என்ன? இதற்கான பதில் துத்தநாக குளோரைடு. உலர் மின்கலத்தில் மின் பகுளியாக பயன்படுத்தப்படுவது என்ன? இதற்கான பதில் அம்மோனியம் குளோரைடை பயன்படுத்துவாங்க. நவீன மின்கலன் கண்டுபிடிப்பதற்கு பெரிதும் காரணமானவர் யார்? இதற்கான பதில் அலெக்சாண்ட்ரோ வோல்டா. வெல்டிங் செய்தலில் நடைபெறுவது என்ன? வெல்டிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, அப்போ என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் குறுக்கு மின்சுற்று. சிம் கார்டுகள், கணினிகள் மற்றும் ஏடிஎம் அட்டைகளில் பயன்படுத்தப்படும் குறைக்கடத்திகள் என்னென்ன? ரெண்டை கண்டுபிடிக்கணும். இதற்கான பதில் சிலிக்கான் இதையும் பயன்படுத்துவாங்க, ஜெர்மானியம் இதையும் பயன்படுத்துவாங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று தாமிரம் மின்கடத்து கம்பிகள் உருவாக்க பயன்படுகிறது. காரணம் தாமிரம் குறைந்த மின்தடையை கொண்டுள்ளது. இதற்கான பதில் ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று அறுதிர் கடத்திகள் தன் வழியே மின்னோட்டத்தை அனுமதிப்பதில்லை. காரணம் அறுதிர் கடத்திகளில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லை.
இதற்கான பதில் ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் பாடம் மூன்று, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்க, பொறுத்துக. இதற்கான பதில் உருகுதல் அப்படின்னா திண்மத்திலிருந்து திரவத்துக்கு மாறுவது. ஆவியாதல் அப்படின்னா திரவத்திலிருந்து வாயுவுக்கு மாறுவது. உறைதல் அப்படின்னா திரவ நிலையிலிருந்து திண்மத்துக்கு மாறுவது. ஆவி சுருங்குதல் அப்படின்னா வாயுவிலிருந்து திரவத்திற்கு மாறுவது. பதங்கமாதல் அப்படின்னா திண்மத்திலிருந்து நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவது. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கற்பூரம் எரிதலில் உருவாகும் நிகழ்வு என்ன? இதற்கான பதில் பதங்கமாதல். நேரடியாக திண்ம நிலையிலிருந்து அப்படியே வாயுவாக மாறிடும். பதங்கமாகும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? இதற்கான பதில் அம்மோனியம் குளோரைடு. இதுவும் பதங்கமாகும் பொருள்தான். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த துருப்பிடிக்காத இரும்புத்தூண் உள்ள இடம் எது? இதற்கான பதில் மெஹரொலி இரும்புத்தூண் எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. நாகமுலாம் பூசுவதில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் என்னென்ன? இதற்கான பதில் இரும்பின் மீது குரோமியத்தையோ துத்தநாகத்தையோ பூசுவாங்க. இதைத்தான் நாகமுலாம் பூசுதல்னு சொல்லுவாங்க. குரோமியம், துத்தநாகம். ஈஸ்ட் மற்றும் சில வகை பாக்டீரியாக்களால் சர்க்கரை கரைசல் ஆல்கஹாலாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் மாறும் நிகழ்வு என்ன? இதற்கான பதில் நொதித்தல். முதன் முதலில் நொதித்தல் என்ற நிகழ்வை விளக்கியவர் யார்? இதற்கான பதில் லூயி பாஸ்டியர். இவர் தான் பால் பதப்படுத்தும் முறையை கண்டுபிடிச்சிருப்பார். வெறிநாய் கடிக்கு மருந்தையும் கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்து நாம் பார்க்க போகிற பாடம் பாடம் நான்கு, செல் உயிரியல். உயிரினங்களின் அடிப்படை மற்றும் செயல் அலகு என்ன? இதற்கான பதில் செல். செல் பகுப்படையும் பொழுது ஸ்பிண்டில் நார்களை உருவாக்குவது என்ன? இதற்கான பதில் சென்ட்ரியோல். செல் பகுப்படையும் பொழுது ஸ்பிண்டில் நார்களை உருவாக்குவது சென்ட்ரியோல். செல் பகுப்படையும் பொழுது குரோமோசோம்களை உருவாக்குவது என்ன? இதற்கான பதில் சென்ட்ரியோல் தான் குரோமோசோம்களை உருவாக்கும். டேஸ் என்ற சிறிய துவாரத்தின் மூலம் ஒவ்வொரு செல்லும் அருகில் உள்ள செல்களுடன் தொடர்பு கொள்கிறது. இதற்கான பதில் பிளாஸ்மோடெஸ்மேட்டா. இது வந்து சின்ன சின்ன துளைங்க. இதன் மூலமாக ஒரு செல் பக்கத்து செல்லோட கனெக்ட் ஆகுது. செல்லின் ஆற்றல் மையம் எனப்படுவது என்ன? இதற்கான பதில் மைட்டோகாண்ட்ரியா. இதுதான் செல்லுடைய ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஆற்றல் நிலையம். உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது எது? இதற்கான பதில் கோல்கை உறுப்புகள். செல்லின் தற்கொலை பைகள் எனப்படுவது என்ன? இதற்கான பதில் லைசோசோம். கொழுப்புகள், ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பதிலும் கடத்துவதிலும் பங்கு கொள்வது என்ன?
இதற்கான பதில் எண்டோபிளாச வலைப்பின்னல். உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது என்ன? இதற்கான பதில் செல். விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு என்ன? இதற்கான பதில் செல் சவ்வு. அதுவே தாவரம் அப்படின்னா செல் சுவர் இருக்கும், விலங்கு செல்லுக்கு இருக்காது. செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது? இதற்கான பதில் உட்கரு. அடுத்து நாம் பார்க்க போகிற பாடம் ஐந்தாவது பாடம் வகைப்பாட்டியலின் அடிப்படைகள். வகைப்பாட்டியலில் எத்தனை முக்கிய படிநிலைகள் உள்ளன? இதற்கான பதில் ஏழு இருக்கு. ஆல்காக்களின் உடலம் தண்டு, வேர், இலை என்ற வேறுபாடு இல்லாமல் உள்ளது. இதை டேஸ் என்பர். இதற்கான பதில் தாலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, ஆல்கா இருக்கு இல்லைங்களா, அதனுடைய உடலில் பார்த்தீங்கன்னா தண்டு இருக்காது, வேர் இருக்காது, இலை இருக்காது, எந்த இதுவுமே இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தாலஸ் அப்படின்னு பேர். நிலத்தில் முதலில் தோன்றிய நிலவாழ் தாவரங்கள் எது? இதற்கான பதில் பெரணி. சைலம் புளோயம் இல்லாமல் இருக்கும் பூவாத தாவரம் எது? நல்லா கவனிங்க, பூவாத தாவரம். இதுக்கான பதில் ஜிம்னோஸ்பெர்ம். இதில் சைலம் இருக்காது, ஃப்ளோயம் இருக்காது. சைலம் வந்து தண்ணியை கடத்தும், ஃப்ளோயம் உணவை கடத்தும். ஆனால் இந்த தாவரத்தில் அது எதுவுமே இருக்காது. ஐந்துலக வகைப்பாட்டு முறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உருவாக்கியவர் யார்? இதற்கான பதில் ஆர் எச் விட்டேகர். உயிரினங்களை இரண்டு சொல் கொண்ட பெயர்களோடு அழைப்பதை ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் காஸ்பார்டு பாஹீன். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியிருப்பார். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை, தற்கால வகைப்பாட்டின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான பதில் கரோலஸ் லின்னேயஸ். அடுத்தது பொறுத்துக. இதற்கான பதில் நெல். நெல்லை ஒரைசா சட்டையம்னு சொல்லுவாங்க. வெங்காயம், வெங்காயத்தை அல்லியம் சட்டைவம் சொல்லுவாங்க. மனிதன், மனிதனுடைய அறிவியல் பெயர் ஹோமோசெப்பியன்ஸ். புறாவுடைய அறிவியல் பெயர் கொலம்பா லிபியா. தவளையின் அறிவியல் பெயர் ராணா ஹெக்ஸா டாக்டைலா. அடுத்தது பொறுத்துக. அறிவியல் பெயர்களை கரெக்டாக பொருத்தணும். விடை இஞ்சி. இஞ்சியை சிஞ்சிபர் அபிசினேல் அப்படின்னு சொல்லுவாங்க. பப்பாளி, பப்பாளியை காரிகா பப்பாயான்னு சொல்லுவாங்க. வேப்ப மரத்தை அசாடிரெக்டா இண்டிகான்னு சொல்லுவாங்க. புளிய மரத்தை டேமரின்டஸ் இண்டிகான்னு சொல்லுவாங்க. இந்த அறிவியல் பெயர்களை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க சான்ஸ் நிறையவே இருக்குது. ஏறத்தாழ புவியில் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான பதில் எட்டு புள்ளி ஏழு மில்லியன் சிற்றினங்கள் இருக்குது. உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு எது? இதற்கான பதில் பேருலகம். ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? இதற்கான பதில் விக்டேகர். புறாவின் இரு சொல் பெயர் என்ன?
இதற்கான பதில் கொலம்பா லிபியா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இரண்டாவது பருவ புத்தகத்தில் இவ்வளோ தான் கண்டென்ட் இருக்குது. இவ்வளோ நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதும். அடுத்து மூன்றாவது பருவத்தை பார்க்க போகிறோம். அதுக்கான வீடியோ ரெடி பண்ண உடனே நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.